Thamizhaga Vetri Kazhagathudaiya தலைவர் விஜய் பெண் நிர்வாகிகளோடு சாப்பிடுற மாதிரி நடிச்சிருக்காரு. இது வெறும் போட்டோ ஷூட்டுக்காக மட்டும்தான்னு சமூக வலைதளங்கள்ல நிறைய கருத்துக்கள் பரவிட்டு வருது. அது தொடர்பான காட்சிகளும் சமூக வலைதளங்கள்ல பரவிட்டு வருது. அதோடைய உண்மைத்தன்மை பற்றி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். நடிகர் விஜய் தமிழக வெற்றி கழகம்னு கட்சி தொடங்கி இரண்டாவது ஆண்டுல வெற்றிகரமா பயணித்துட்டு வராங்க. இந்த டைம்ல நிறைய விஷயங்கள்ல ஈடுபட்டுட்டும் வராங்க. அவங்களுடைய பொதுக்குழு கூட்டம் எல்லாம் நடத்தியிருக்காங்க. கட்சியா அடுத்த கட்டத்திற்கு எடுத்துட்டு போறதுக்கான நிறைய வேலைகள்ல அரசியல் தொடர்பா களத்துல நிறைய வேலை பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வகையில தான் கட்சியுடைய முதல் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றிருக்கு சென்னையில. இந்த கூட்டத்துல தவெக தலைவர் விஜய் கலந்திருக்காரு. பொதுச் செயலாளர் bussy anand, அது மட்டும் இல்லாம aadhav arjuna உட்பட நிர்வாகிகள் எல்லாருமே கலந்திருக்காங்க. கிட்டத்தட்ட இரண்டாயிரம் பேர் இந்த பொதுக்குழு கூட்டத்துல பங்கேற்றிருக்காங்க அப்படின்ற மாதிரி நிறைய தகவல்கள் வெளியாகி இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு பொதுக்குழு கூட்டத்துல விஜயுடைய ஸ்பீச் அப்படின்றது எல்லார் மத்தியிலையும் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா இதுவரையிலும் பாஜக திமுகன்னு அவர் பேர் சொல்லவே கிடையாது அப்படின்னு நிறைய சர்ச்சைகள் எழுந்துட்டு வந்த நிலையில இந்த பொதுக்குழு கூட்டத்துல எல்லாரையும் டைரக்டா அட்டாக் பண்ற மாதிரி நிறைய விஷயங்கள் பேசியிருக்காரு. ஒரு மாசான ஸ்பீச் கொடுத்திருக்காரு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம அவருடைய அந்த பேச்சு அப்படின்றது அரசியல் களத்துல பல்வேறு சர்ச்சைகளை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அரசியல் களமே சூடு பிடிக்க ஆரம்பிச்சது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த ஒரு சுச்சுவேஷன்ல தான் விஜய் பற்றி ஒரு சில வீடியோக்கள் வந்து பரவிட்டு இருக்கு. அதாவது அவருடைய கட்சி நிர்வாகிகளோட பெண் நிர்வாகிகளோடய உட்கார்ந்து சாப்பிட மாட்டாரு, எல்லாமே போட்டோ ஷூட் தான், எல்லாம் நடிப்பு தான், சினிமாவை தாண்டி அரசியல்லையும் விஜய் நடிச்சிட்டு இருக்காரு அப்படின்னு நிறைய விஷயங்கள் வந்து பரவிட்டு இருக்கு. அதாவது கட்சி பொதுக்குழு கூட்டம் நிறைவடைஞ்சது பின்பு எல்லாரும் சாப்பிடறதுக்காக போயிருக்காங்க. அப்போ விஜய் பெண் நிர்வாகிகளோட அமர்ந்து சாப்பிட்டு இருக்காரு. ஆனா அதை வந்து எப்படி போட்டிருக்காங்கன்னா உடனே எந்திரிச்சிட்டாரு, இது ஒரு ஒரு நடிப்புக்காக போட்டோ ஷூட்டுக்காக பெண் நிர்வாகிகளோட உட்கார்ந்து உணவு கூட அருந்த மாட்டாரு, உடனே இலைய மூடி வச்சுட்டாரு அப்படின்னு சமூக வலைதளங்கள்ல ரொம்ப வேகமா பரவிட்டு இருக்கு. விஜய் ரொம்ப டிராமா பண்றாரு அப்படின்ற மாதிரி நிறைய தகவல்கள் வெளியாகி இருந்தது. இதை பார்த்த நம்மளுடைய சஜக்குழு உண்மை என்னன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்க்கும்போது தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் சாப்பிடாமலாம் எந்திரிச்சு போல, சும்மா போட்டோக்காக மட்டும் அவரு உட்காரல அப்படின்னு நிறைய விஷயங்கள் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். என்ன அப்படின்னு பார்க்கும்போது நிறைய செய்தி சேனல்கள்ல வீடியோவாவும் பார்த்திருப்போம். விஜய் பெண் நிர்வாகிகளோட உட்கார்ந்து நிறைய சாப்பிடுற மாதிரி நிறைய வீடியோக்களும் செய்தி சேனல்கள்ல நிறையவே வீடியோ வெளியிட்டு இருக்காங்க.
ஆனா அவரு இலையில இருக்கிறத ஃபுல்லா சாப்பிட்டாரா அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுதான் கிடையாது. அவரு அவருக்கு தேவையான அளவுக்கு அவரு சாப்பிட்டு முடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம கூட்டம் அதிகமானதுனால எல்லாரும் கூட்ட நெரிசல்ல இருக்காங்க, நம்ம சீக்கிரமா சாப்பிட்டுட்டு கிளம்பலாம் அப்படின்ற ஒரு இதுலயுமே அவரு சாப்பிட்டுட்டு இருக்காரு அப்படின்னும் சொல்லப்படுது. கூட்டம் அதிகமானதுனால அவரு சாப்பிட்டுட்டு மற்றவர்களை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி கூறியிருக்காரு. சோ அவர் எழுந்துட்டு மற்றவங்களை உட்காந்து சாப்பிடுங்க அப்படின்னு தெரிவிச்சிருந்தா அவரு எந்திரிச்சிருக்காரு. சும்மா போட்டோ ஷூட்காகவோ இல்ல சும்மா வீடியோக்காகவுமே அவரு இந்த வேலையை பண்ணல. அவரு உட்காந்து சாப்பிட்டிருக்காரு. சாப்பிட்டதுக்கு அப்புறமா கூட்ட நெரிசல் அதிகமானதுனால அவரு கிளம்பி இருக்காரு. அது மட்டும் இல்லாம சாப்பிடும்போது பெண் நிர்வாகிகளோட உட்காந்து பேசுற காட்சிகளுமே நம்ம செய்தி சேனல்கள்ல வீடியோக்கள்ல நிறைய பார்த்துட்டும் இருக்கும். சோ இததான் நம்மளுடைய சஜக்குழு நிறைய வீடியோக்களையும் எடுத்து ப்ரூஃப் பண்ணிருக்காங்க. சோ சமூக வலைதளங்கள்ல பரவக்கூடிய இந்த ஒரு பொய்யான தகவல் முழுக்க முழுக்க பொய்யானதே அப்படின்னும் தெரிவிச்சிருக்காங்க.